21ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு திருவிழா. சாதி சமயங்களை கடந்து சமூக நல்லிணக்கத்தோடு சதுரங்க நாயகி அம்மனை வழிபடும் மேல பெருங்கரை கிராம மக்கள். மாணிக்க வாசகர் பெருங்கரையில் ஆட்சி செய்யும் மீனாட்சியே என்று இங்கு பாடியதாக சுப்பிரமணி பேட்டி. மழை பொழிந்து பக்தர்களின் மனதை குளிர செய்ததாக பக்தர்கள் நெகிழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகே மேல பெருங்கரை கிராமம். இந்த கிராமம் ராமநாத சமுத்திரம் என்று அழைக்கப்பட்டதாகவும் இங்கு மாணிக்கவாசகர் 300 அம்மானை என்ற நூலில் பெருங்கரையில் ஆட்சி செய்யும் மீனாட்சியே என்று சதுரங்க நாயகி அம்மனை புகழ்ந்து பாடிய சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 18ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு விழா நடைபெற்றது. முன்னதாக திருவிளக்கு பூஜையானது குடும்ப நன்மை வேண்டி 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று ஜோதியை வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்து சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து திரளான பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு ஊர்வலமாக எடுக்கப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் அக்னி சட்டி, ஆயிரம் கண் பானை, குழந்தை வரம் வேண்டி தவழும் பிள்ளை, கரும்பாலை தொட்டி, மாவிளக்கு அங்க பிரதேசனம், கும்பிடுதானம் உள்ளிட்ட நேர்த்தி கடன்களும் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு 11 வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் கனமழை பொழிந்து மக்களின் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாக அங்குள்ள பக்தர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த சதுரங்க நாயகி அம்மனுக்கு மங்கள ஆரத்தி கண்டிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
அதாவது மேலப்பெருங்கரை எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊருக்கு பேர் ராமநாத சமுத்திரம் அப்படின்னு இருந்திருக்கு அந்த காலத்தில். மாணிக்க வாசகர் வந்து அதாவது 3ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க, 7ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. அது அந்த நூற்றாண்டில் இவர் வந்தவர் இங்கே வந்திருக்காரு. இந்த கரை அப்போ உயரமான கரையாக இருந்திருக்கு. அந்த கரை மேலே ஏறி நின்று பார்த்துருக்காரு. கோயிலையும் பார்த்துருக்காரு, அம்மனையும் பார்த்துருக்காரு, கம்மாயில் கிடக்கிற தண்ணியும் பார்த்துருக்காரு, மீனையும் பார்த்துருக்காரு. மீன்கள்லாம் குதித்து விளையாண்டு இருந்திருக்கு. இந்த ஊருக்கு பேர் ராமநாத சமுத்திரம்னு இருந்ததுனால அவர் என்ன செஞ்சிட்டாரு, பெருங்கரையிலிருந்து ஆட்சி செலுத்தும் மீனாட்சியே அப்படின்னு அவர் பாடியிருக்காரு. 16 வரி கொண்ட பாடலாம். மூவர் அம்மானை.
திருவாசகத்தில்.